ஐயே எடுக்கன் பார்த்துக்கொண்டு ஏட்ட உன்ற வட்டி அத்தனையுமே முடங்கி நிக்குதாயா.
சரிங்கப்பா.
உன்ற பெத்த கண்ணு வெளிநாட்டுல நீ சிக்கி நிக்குதாயா. இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குதாயா.
ஆமாப்பா.
ஏமாந்த போல பொழைச்சிட்டேன்னு சொல்ற உண்டா இல்லையா? இன்னைக்கு பணத்து ரீதியாலும் சரி வருமான ரீதியாலும் சரி இன்னைக்கு அலக்கழிச்சு அலங்கோலப்பட்டு நிக்குதாயா. மொத்தத்துல இன்னைக்கு ஒரு ஆதாய ரீதியா ஒரு மன ரீதியா இன்னைக்கு பல விதத்துல குழப்பிட்டு நிக்கிற.
ஆமாப்பா.
இதை மீட்டு கொடுக்கணும் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாப்பா.
பயப்பட வேண்டாம். இந்த அம்மாவாசைக்குள்ளாரியே
சரிங்கப்பா.
அதை நானும் இல்லத்தை விற்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிற.
ஆமாப்பா.
யாருக்கு வேணாலும் கொடுத்துருவியா? கேட்கிறவங்களுக்கு அது குடியிருக்கிறவனே கேட்பான், கொடுத்துட்றியா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அங்க வந்துதான் அவனுக்கு நல்லா இருக்குதாயா?
ஆமாங்க.
இந்த இல்லையா? வெளியே சொல்லா, அவனே தீர்ப்பு வரும்.
சரி.
புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்துடனாயா?
சரிங்கப்பா.
உஷாரா பழச்சுக்கியா?
சரிங்கப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா? போ வரம்போ.
அப்படியே போயிட்டு தான் மெதுவாக தலை அப்படியே பேசுங்க.
ஒன்னா உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, பட்டியல இன்னைக்கு ஒன்னும் சமாளிக்க முடியலையே. ஒரு ஜான் ஏறினா ஒரு முழம் செருக்குதாயா, ஒரு முழம் வந்தா பத்து பணம் தெண்டமாய் நிக்குதாயா. இன்னைக்கு நாலாவது சொல்ற வட்டி அத்தனை நிக்கி நித்திய கண்ட பூர்ணாயுசுங்கிற மாதிரி ஒரு நாளை ஓட்டுறதுக்குள்ள அத்தனை தத்தளிச்சுட்டு நிக்குதே. இன்னைக்கு சில குழப்பம் சொல்றது புரியுதா புரியலையா?
புரியுது புரியுது.
இதை மீட்டு கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அட்டைக்கு போடலாம் கம்முனு. இந்த பாதுகாப்ப நான் இருக்கிறனாயா, கூட வந்து நிக்கிறனாயா? உன்னை எள்ளிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போன ஒரு கரடி கம்பத்தோட ஒரு ஆலயம் இருக்குது தெரியுதா? அங்க போய் இப்போ போனோன்னு என்ன இப்ப போறியோ நீ காத்தாலைக்கு போறியோ போய் அந்த இடத்துல ஒரு வில்ல கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு போட்டு அந்த ஆயால கையேந்திட்டு வந்து மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்த சொல்வா அடியா தாயி நில குழஞ்சு வந்து நிக்கிறாயா? இல்லையா தாயி? இன்னைக்கு பட்டி அத்தனை இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இல்ல மத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு அலங்கோலப்பட்டு வந்து நிக்குதாயா?
ஆமாங்க.
உண்டா இல்லையா தாயி? அரமனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு படுகலம் சாஞ்சு போச்சப்பா. உன்ற வட்டி முடங்கி இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகுதாயா. இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்குதப்பா.
இன்னைக்கு எடுத்த கை ஓங்காது, தொட்டது ஜெயிக்காது. இன்னைக்கு கேவலம் ஏளனத்தை சந்திச்சுட்டு வந்து நிக்கிறியாயா, முளைப்பட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா? நீயும் ஆயிரம் பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டு எங்கேயும் சரி பண்ண முடியல. கட்டக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறீங்களா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா. அதுவோ குடும்ப ரீதியா சில சிக்கலை போட்டுட்டு நிக்குது. மரபொருளா பேசுறேன். அந்த சிக்கலுக்கும் விட கொடுத்து வீட்டு கையில ஒப்படைக்கிறனாயா. இது போக்குவரத்துல பத்திரமா வச்சுக்கோ. போதாய் வர்றேன் ஐயா. என்னை நினைச்சு நம்பிக்கையோட நிக்கணும். புரிஞ்சுதா? உன்ற பட்டிக்குள்ள உனக்கு ஆயிரம் சோதனை நடக்கலாம். அந்த சோதனை எல்லாம் தீர்த்து உன்ற காரியத்தை நடத்த வேண்டியது என் பொறுப்பு. தகுதியமா நெல்லு. திருச்சியிலிருந்து ஒடியாந்துருக்கிற நான் திருப்புமுனை காமிக்க மாட்டேன்னா இந்த அம்மாவாசைக்குள்ள அதிசயத்தை காமிச்சல அரமனை கட்டியே தீரம் இருந்தா அப்படி போ வரணும். தாயி கோட்டையில கொடிநாட்டி போடலாமாய்யா? தள்ளி இதே மாதிரி இல்லத்துக்குள்ள அதை காரியமும் கைவிட மாட்டேங்குது. நாலாபத்துல ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. விட்டதெல்லாம் மீட்டு கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. கொடுத்த உத்தரவு கொடுத்ததுதான், வந்து நில்லு. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாட்டு தரப்படி பொண்ணா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா தாயி. உன்னோட தலையத்தனை அக்கடியா முழங்குதாயா. புரிஞ்சுதா தாயி? ஆனா போட்டி பாக இன்னைக்கு தங்க விக்கிரமாட்ட அலங்கரிச்ச பட்டி இன்னைக்கு தடுமாறி போச்சாயா. இந்தாலியா தாயி? எல்லாம் கேப்பார் பேச்ச கேட்டு இன்னைக்கெல்லாம் ஒண்ணு கோடி ஏட்டி கேட்டி ஈட்டி கீட்டி வாங்கி இன்னைக்கு என்ற தங்கம் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு இன்னைக்கு நீ நிக்கிறது சோறு இல்லையாயா, விஷத்தை முழுங்கி வேடிக்கை பாக்குறியாயா. இதுக்கு ஒரு நல்ல முடிவு கட்டி என்னை வாழ வச்சு கொடுப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? மரபொருளா சொல்றது புரியுதா புரியுதியா? உடச்ச சொல்லிட்டா தாய் உன்ற மங்களியும் நீயும் இன்னைக்கு விண்ணப்பட்டு சேதாரமாய் நின்னுச்சாயா. உண்டா இல்லையா? ஆளாம் மரமாட்ட தலைஞ்சு சந்தோஷம் பிரியமா இருந்த பட்டி இன்னைக்கு சந்தோஷம் கலைஞ்சு இன்னைக்கு கடன் சும தலைக்கு மேல ஏறி இன்னைக்கு அவனுக்கு கூடா நட்பு கேடா முடிஞ்சு இன்னைக்கு பட்டிக்குள்ள எல்லாம் பின்னப்பட்டு நின்னுச்சாயா. இன்னைக்கு சில காரண காரியத்தால இன்னைக்கு எல்லாம் தனிப்பட்டியா நிக்குது. அந்த தனிப்பட்டியா நிக்கிறது இன்னைக்கு எல்லாம் நல்லபடியா மாத்தி என் கையில ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இதுல மந்திரமாயம் சூதுவாதம் எல்லாம் நினைக்க வேண்டாம். இது வந்து சூர்யா நிக்கிறேன். மரபொருள சொல்றது புரிஞ்சுதா? அந்த சூரிய என்ற சூரிய விடவ மீறீரு பார்த்தல மாயா. இன்னைக்கு ஒண்ணு கூடி வாழ வச்சு உன்ற பட்டி பெருகி தர வேண்டியது என் பொறுப்பு. இந்த எட்டா நாள் உன்ற பட்டிக்கு வரனாயா ஓட்டி மகா சிலதை கலைப்பேன், சிலதை சேர்த்துவேன், உன்றத வாழ வச்சு கொடுத்துற பத்திரம் வச்சுக்க, ரசம் போட்டு குடிச்சுக்க, செல்வாக்கு போக்குவரத்து தொடர்ந்து புரிஞ்சுதா? ம்.
அப்படியே போய்
அரமண ஆண்டு வந்தது. இன்னைக்கு அரமணால தள்ளி போச்சாயா. தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு போச்சு. கான்ட்ராக்ட் தொழிலு இல்லையா? கான்ட்ராக்ட் தொழில் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குதாயா. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாய் நிக்குது. தொழிலே வரமாட்டேங்குது. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து கடன் சுமையும் தலைக்கு மேல ஏறி நிக்குது. சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறேன். அந்த குழப்பத்துக்கும் விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உன்ற கட்ட போன வாரமே உடைச்சிட்டுனாயா. இது சக்தி வாக்காயா. இந்த அமாவாசைக்குள்ள அதிசயத்தை காமிக்கணும். போ.
வந்துடுங்க.
தாயி மாலை வேணு காரியம் நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அருவாளை கையில ஏந்தி நிக்கிறனோ அதே மாதிரி நீ காரியத்துக்கு நல்ல காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? அது போக நீ எத்தனையோ முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி அத்தனையும் இன்னைக்கு சோதனையா நிக்குது, நடக்குதுங்கிறது நடக்காம நின்று போயிருது. இதுக்கு நல்ல திசை காமிச்சு நல்லபடியா அமைச்சு கொட்டு போல போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற ஒண்ணு. ரெண்டாவது, இல்லத்துக்குள்ள சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறாயா? மரபொருளா பேசுறேன். இல்லத்துக்குள்ளார சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்குது, நிம்மதியே இல்லை. இல்லையா தாயி? அந்த நிம்மதியை கொடுத்து இந்த பாலத்து கருப்பை இதே பட்டியல கோவம் கலசம் பண்ற மாதிரி முன்ன வச்சு காமிக்கிறனாயா? பட்டியல இன்னைக்கு அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றத்தை தந்துடுறேன். தாயி தொழில் நில குழஞ்சு நிக்குது, கான்ட்ராக்ட் தொழில் சின்னப்பட்டு நிக்குது, பட்டி விட்டு பட்டி போயிடலான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
அப்படியே போய் அப்படியே
ஆமா சாமி, ஆமா சாமி,
இந்தா இல்லையா தாயி? தாயி உடச்சே பேசிட்டா
பேசாம.
பொண்ணா சொத்து விஷயத்துல வந்து நிக்கிறியாயா? இந்தா இல்லையா தாயி? அது போக இன்னைக்கு இருக்கிற இடத்துல இன்னைக்கு பல விதத்துல சோதனை நடக்குது. எனக்கு சேர வேண்டியது சேர்த்து என் பட்டி ஒரு ஒரு பக்கமா போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிற.
ஆமா சாமி,
அதுக்கு எதிரி இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நீ தான் பார்த்தோட அது எதுக்குறதுக்கு எனக்கு சக்தி இல்லை, நீ தான் பாத்துக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமா சாமி,
கலர் பண்ணி கொடுத்துடலாமாயா? ஒண்ணு சேர்த்து பட்டியில இன்னைக்கு நீ நினைச்சபடியே காமிச்சு தனி அரமணை பண்ணிடலாம்.
இப்ப சாமி
அங்கோலமா நிக்கிறாயா? போன வாரமே கட்டை உடைச்சாச்சு. நீ எந்த வம்புக்கு புக்கு பொறுமையா நில்லு, அவியலே சொல்லுவாங்க, மாத்திக்கலாம்.
ஆமா சாமி, சரி சாமி.
போயிட்டு நீங்க பதில் பேசுங்கம்மா.
தாயி என்னதாயி இத்தனை வேதனை போட்டு வந்து நிக்கிறிய?
பேசுங்க சாமி.
இல்லையா? ஒன்னா நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி நீ அப்படி முனை மேல நிக்கிறிய. இல்லையா தாயி? விண்ணம்பட்டு நிக்குதாயா? பட்டு நிக்குது, எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது, இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா? இது எல்லாம் மீட்டு கொடுத்து என்ன பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறிய. வெளியவே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா? புரிஞ்சுதா புரியலையா? மீட்டு போடலாமலே, நான் இருக்கிறேன்ல, என்னை நம்பி வந்துட்டே இல்லை தாயி. இதே பட்டியல் நிறுத்தி அழகு பார்த்து போறேன், போதுமா? எத்தனையோ பக்கம் போனேன், ஒரு பக்கம் கை ஒரு காலியாகிட்ட போய் கும்பிட்டியா? ஒன்னும் பண்ணலன்னு நினைக்காத. அந்த ஆயாதான் இங்க அனுப்பிச்சு வச்சது. அவளை விடாத கும்பிடு. தாயி தாயின் தப்புனுமா நான் இருக்கிறேன், போதுமா? போ வரம்போ.
அப்படியே போயிட்டு அப்படியே முன்னாடி போங்க.
இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கிறங்கிற கதை இதுதான் இல்லையா?
பேசாம
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தெசைவிட்டு தெசை மாதிரி நின்று நீ திசையந்து நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா தாயி? ஒட்டி மகள தாயி, ஒன்னும் கவலைப்படாத. இது காரண காரியம் வேற, புரிஞ்சுதா? இது நடக்கல அப்படின்னா வேற மாதிரி நடக்குது. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறனாயா?
காங்கேயம் போயிடலாமா?
போயிடலாம்ப்பா.
காங்கேயம் போய் புலத்தனம் பண்ணில எல்லாம் ஒண்ணு சேருங்க ஐயா. எல்லாம் ஒன்னா இருந்து புலத்தனத்தை பாருங்க. உனக்கு தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன். எல்லாம் ஒரு கூட்டுக்குள்ளார பட்டி பெருக்கி கொடுத்துறனாயா. அதே மாதிரி நீயே வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டு இதுக்கு கவனிக்கிறதுக்கு உனக்கு முடிய மாட்டேங்குது, வருமானமும் பத்த மாட்டேங்குது அடியானுக்கு, புரிஞ்சுதா? அது போக சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறேன். அந்த குழப்பத்துக்கு அத்தனையுமே நீ வெளிநாடு கிளம்பு, விமானம் ஏறு, அங்க ஏறி ஒன்பது நாளுக்குள்ள அதிசயத்தை காமிப்பேன். இங்க வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லும், புரியுதா?
சரிங்கப்பா.
பயப்படாதேப்பா, உன் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், போயிட்டு வா. பத்து பழம் மிச்சம் பண்ணி உனக்கு முத்திர வளத்துல தங்க வளத்தாலும் தரேன் நாயா, போதுமா?
சரிங்கப்பா.
இந்தா சொன்னது புரிஞ்சுதா? இப்ப இருக்கிற இடத்த விட்டு அங்க காங்கேயம் மொழி போயிடும்.
சரிங்கப்பா.
காங்கேயத்துல போய் இன்னைக்கெல்லாம் தனித்தனியா அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு அடுப்புக்கல்லாட்டு கிடக்குது.
ஆமாப்பா.
அந்த அடுப்புக்கெல்லாம் ஒண்ணு சேர்த்து கொடுக்குறேன்.
சரிங்கப்பா.
ஓ பொங்க வச்சிடலாம், புரிஞ்சுதா?
சரிங்க.
பத்திரம் வச்சுக்கோ, ரசம் வச்சுக்கப்பா. ஒரு மாரியாய்க்கு பாக்கி நிக்குதா? அப்புறம் செய்ய வேண்டாமா? போய் அவளை முதல் கையேந்திட்டு வா. போ வரும்.
சரி, போய்க்குதாங்க. இப்போ பேசுங்கம்மா.
என்ன தாயே அடங்க மாட்டேங்குதா? அடங்காம இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு பட்டியல் இன்னைக்கு விளையாண்டு வேடிக்கை காமிக்குது. இதை நல்லபடியா மாத்தி கொடுத்து என்ற பட்டி இன்னைக்கு வெள்ளாம பட்டியே காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் பார்த்துட்டு எத்தனையோ ஐயா இந்த கருப்பை நான் இருக்கிறேன், சிலதெல்லாம் அடக்கி சிலதெல்லாம் கைப்பத்தி மாத்தி கொடுத்தறனாயா. தன்னாசி அப்பனுக்கு என்ன கும்பிடுறியா? தன்னாசி தன்னாசி அப்பனுக்கு போய் ஒரு மொ முறையெல்லாம் பாக்கி இல்ல, அங்க கிட்ட இருக்கிறானாயா, அங்க உட்காந்துட்டு இருக்கிறான் பாரு, தாடியை வச்சுக்கிட்டு, புரிஞ்சுதா? பக்கத்துல இருக்கிற போய் ஒரு வில்ல கல்புரம் பத்தி வச்சு கும்பிட்டு போட்டு வந்து சேரு, மாத்த நான் பாத்துக்கிறேன், மீட்டு தந்துடுறேனாயா. தாயி என் மேல போன வாரம் கோவப்பட்டுட்டு வரு கோவம்னா வருத்தம். இத்தனை பேத்துக்கு முன்னாடி அப்பா அவமானப்பட்டு போட்ட அப்படியே இத காரணத்தை சொல்றேனப்பா.
அப்பா ஆமாம் அப்பா. சரிங்க
சில பேர்த்துக்கு வேணும்னே கனி எடுத்து வீசிடுவேன், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
சில பேர்த்த வேணும்னே சத்தம் போடுவேன், புரிஞ்சுதா?
சரிங்க அப்பா. ஆமாம்
நான் பைத்தியக்காரன் இல்ல என்ற ஐடியானும் பைத்தியக்காரன், நானும் பைத்தியக்காரன், அப்படித்தான் பேசுவா.
அப்பா சரி.
அப்படின்னா அதுக்கு காரணம் வேற, புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாங்க ஆமாங்கப்பா.
தாயி அடையாளம் காமிச்சிடா இல்ல அப்படின்னா உசுருக்கு பங்கம் வந்திருக்குமாயா?
சரி. என்ன? சரி சாமி.
அதனால வேற தூக்கணும்னாயா, உண்டா இல்லையா?
சரி சாமி.
தாயும் தானே தூக்கிட்டுண்டா
அப்பா சரி பேசுங்க.
ஆமாம் சாமி.
மரபொருளா, புரிஞ்சுதா? பயப்படாத, இனி எந்த சேட்டையும் கிட்ட வராது. நான் இருக்கிற தாயி உன்னோட வட்டி பெருகுது. ஒரு பெண் தெய்வம் ஒண்ணு உங்ககிட்ட பேசிட்டு இருந்தது, இன்னைக்கு கொஞ்சம் ஒட்டி ஒட்டி போகுது. பேச வச்சிடலாமாய்யா? விளையாட வச்சிடலாமாய்யா? இன்னைக்கு நான் வர்றேன் ஒன்றை இல்லத்துக்குள்ள போ வரம்போ போ வரம்போ.
போய்க்கிட்டாங்க. வாங்க பேச
பூமி விற்கோனு, சிக்கலை முடிக்கோனு, எல் தங்கத்துகளுக்கும் கொடுக்கோனு, எல்லாம் ஒண்ணு கூடி.
ஆமாம் சாமி.
தள்ளிகள்
என்ன உன்னை நம்பி எப்படி எல்லாரும் வந்து நிக்கிறாங்க, அந்த மாதிரி ஒன்னால நம்பி எல்லாம் நிக்கிறீங்க. வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா? ஒன்னாலும் நல்லபடியா தான் நினைச்சிட்டு நிக்கிறாங்க. பயப்பட வேண்டாம். தாயும் வித்து கொடுத்தனாயா, வித்து கொடுத்து உன்னோட வட்டி பெருக்கி பால் போல பெருக்கி பாலால் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகபத்தில வைக்கிறனாயா. எட்டு நாளுக்குள்ளார வருது மாற்றத்தை கொடுத்துட்ற, கைமாத்திக்கோணும்.
சரி சரி.
புரிஞ்சுதா? பத்திரம் நீ போக்குவரத்துல வச்சுக்கோ.
சரி சாமி.
தள்ளி நின்று கொண்டு
லாரி தொழிலு அட பொட்டிமாக நீ கட்டில போட்டுட்டாங்கடா, இன்னைக்கு கட்டை தெளிச்சுக்கிற வந்து நிக்க சொல்லு.
சரி சரி பேச
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறிய இந்த இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி வட்டி அத்தனை கைவிட்டு போய் நிக்குதப்பா. மரபெல்லாம் பேசுறேன். இந்த கைவிட்டு போறது நீயும் ஆயிரம் பக்கம் போய் முயற்சி பண்ணி பார்த்தேன், எங்கேயும் கைப்பற்ற முடியல. கடக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிறேன் இல்லையா? இதனால எத்தனை அவமானம் பார்த்தியா? நான் இருக்கிற தகுதி முடியல, நீ நினைச்சபடியே முத்திர போட்டுறனப்பா, பாத்திரலாம். புரியுதா? அது போக தொழில் ரீதியாவும் சரி, வருமான ரீதியாவும் சரி, மனசுல உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குது இந்த இல்லையா? விண்ணாம்பாட்டத்தை மீட்டு போடலாம், உன்ற வட்டியும் வெளி கொடுத்துட்ற. இன்னைக்கு அத்தனையுமே முள்ளும் போதரமா கிடக்குது. புரிஞ்சுதா? அத்தனை களைஞ்சு பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு உன்ற வட்டி நேர கலசமா வைக்கலன்னா இந்த பாலத்துக்கு அப்புறம் போய்ச்சாமின்னு நினைச்சுக்கா. முன்னாடி கட்டி போகிறோம் போ.
போய்க்கிறாங்க.
காரியா குஞ்சு குழந்தை வந்து பூந்து இன்னைக்கு அலங்கரிச்சு அலங்காரம் பண்ணி இன்னைக்கு பட்டிக்குள்ள நிறுத்தி வேடிக்கை பார்த்துக்கிறடா.
அப்படியே சாமி
அட பொட்டி மக இன்னைக்கு சின்ன கண்ணு இன்னைக்கு முடக்கி வச்சிருக்கிறாங்க.
பேசாமி.
என் பட்டிக்கு வந்திருந்தேன், நீ கட்டை உடைச்சிட்டுனாயா. இனி ஏழு வண்டியா? எத்தனை வண்டி? ஏழு லாரி இந்தா இல்லையா? அட ஒட்டி மக கலங்க வேண்டாம். வாச தெரியாததுல ஒண்ணு ஓடிட்டு இருக்குது, ஒண்ணு பாலத்து மேல போய் நிக்குது, ஒண்ணு கிட்ட நிக்குது. எப்படி ஏழு ஏழு விதமா பிரிஞ்சு நிக்குது. அதுல டயரும் சிக்கலு, மத்ததும் சிக்கலு. மரபெல்லாம் பேசுறது புரியுதா? அதெல்லாம் எந்த சேதாரம்லாம் மனுஷன் சேர்ந்து. இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து கூட வந்து நிக்கிற பாட்டி பெருகுது, பால் பொங்குது.
சரி
அது போக குடும்ப ரீதியா சில குழப்பத்தை போட்டு நிக்கிற. அப்புறமா நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற? புரிஞ்சுதா? இந்த அமாவாசைக்குள்ளார ஓத்தனை திருப்பி போடுறோம் போ. போதுமா? இரு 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 இரு. என்ன முதல்ல முழுங்கினவன கும்பிட்டியா? முதல்ல முழுங்கினவன கும்பிட்டுட்டு இருந்த.
சாமி கும்பிட்டு
முதல்ல முதல்ல குளத்துல முதல்ல குழந்தை போய் முழுகி போச்சு.
அதாங்க.
அந்த குழந்தைய எடுத்து கொடுன்னு சொல்லி அந்த காலத்துல குழந்தைய எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஆமாம் அதாங்க.
தெரியும்னா யாரா ஈஸ்வரனை கும்பிட்டுட்டு இருந்து என்னாச்சு? சிவனை தேர் எரிஞ்சுதுரா, தேர் எரிஞ்சு இன்னைக்கு புது தேர் செஞ்சு வச்சுக்கிறாங்க.
அவினாசி அவினாசி.
இல்லையா? அவனாசி விட்டு இருந்தா விட்டுட்டான்டா.
சரிங்க சரிங்க
இன்னைக்கு சிவ அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பாக்குறான்டா.
சரிங்க.
போய் கையேந்திட்டு வா. புரியுதா?
சரி நீங்கள் பேசுங்க.
ஓடே.
பதில் பேசுறாங்க.
ஒன்னா தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன், புரிஞ்சுதா? போன இடத்துலயே உனக்கு முத்திரை போட்டாச்சு. இன்னைக்கு கட்டை உடைக்கிறேன், போதுமா? கட்டை உடைச்சு என்னென்னமோ புலம்பிட்டு நிக்கிறிய, கவலைப்படாத தாயி. என்ற தங்கங்க அத்தனை பேர்த்துக்குமே இந்த பட்டிக்குள்ள வந்துட்டா உங்க குறை அத்தனையுமே என்னுடைய, புரிஞ்சுதா? அடுத்த எட்டாம் நாள் இந்த பட்டியல் என்ன நடக்குதுன்னு பாரு, அதிசயம். ஒன்னும் பயப்பட வேண்டாம். அடியானுக்கு தலைதேச தனி பார்த்து கனி மாறினா பரவாயில்ல. ஒன்பதாம் நாள் நான் ஆறுன்னு வந்து இங்க சொல்லுவேன். போ,
அப்படியே பேசுங்க. பதில் பேசுங்க.
வண்டி நிக்குது, கேஸ் இல்ல, அது எடுக்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டு நிக்கிறேன். ஒரு ஐயாயிரம் ரூபாய் கட்டி மலான்னு வண்டி எடுக்கிற வழி பாரு, புரிஞ்சுதா? இல்ல அப்படின்னா என்ற தங்க சொன்ன மாதிரி நின்னு போயிருமாயா. ஒண்ணு. ரெண்டாவது, அங்கெல்லாம் எல்லாம் கோணக்கிளி பாஞ்சதெல்லாம் மாத்தியாச்சு, புரிஞ்சுதா? அது போக தொழில் முறை அத்தனை நீ கொஞ்சம் சின்ன பின்ன போட்டுட்டு நிக்குதுன்னு கவலைப்படுறியா? பயப்பட வேண்டாம். கார்த்தி கூம்பு முடிஞ்சோன்னு வழி காமிக்கிறேன்னு சொன்னாயா, வழி போறதுக்குள்ள காமிக்கிறோம் போ. போதுமா? ஐயா என்ன ரொம்ப சோதனை போடுறேன்னா சோதனையில ஜமாளிக்க முடியாம வந்து நிக்குதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த அம்மாவாசைக்குள்ள ஒன்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா திசை காமிச்சிருப்போ, பயப்படாத. என்னைத்தான் நான் நம்பி வந்து கையேந்திட்டு இருக்கிறேன், உண்டா இல்லையா? போ, அமாவாசைக்குள்ள கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்தாரு.
சரி, பதில் பேசணும் தாங்க.
தாயி நில குழஞ்சு வந்து நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? அரமனை இன்னைக்கு தள்ளி நிக்குது. அந்த அரமனைய எனக்கு மாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பங்காளிக பலி எடுக்கிறாங்க, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற நாயா வருமான ரீதியாம சிக்கல் உண்டா இல்லையா தாயி? தாயி அவிய சில சொலமாட்டம் போடுறதுக்கு பாக்குறாங்க. அந்த சொலமாட்டத்தை மரபொருளா பேசிட்டு இருக்கிறேன். உனக்கு முன்னாடி உன்ற கூட பிறந்தவளுக்கு அப்படித்தான் மரபொருளா பேசிக்கிற, அவருக்கு புரியாம போய் அங்க கொந்த வச்சு உட்காந்துக்கிறான், புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் இருக்கிறனாயா இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்குள்ளார அமாவாசைக்குள்ளார எதிர்பாரு எதிர்பாரு.
போயிட்டு சாமி, அக்கா போ.
பூட்டு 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 போட்டாச்சேடா
நீங்களா போட்டா?
தாயி. அங்க கருப்பங்கோட்டையில இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்கிறிய. இன்னைக்கு பட்டி அத்தனையுமே இன்னைக்கு வருமான ரீதியா உன்ற பட்டி நில குழஞ்சு நிக்குதுன்னு சொல்லிட்டுனாயா. வருமானம் நல்லபடியா வந்துட்டு இருந்த வருமானம் இன்னைக்கு அத்தனையுமே தம்பிக்க வச்சுட்டாங்க. தொழிலை தம்பிக்க வச்சுட்டாங்க, வருமானத்தை தம்பிக்க வச்சுட்டாங்க. இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. இன்னைக்கு தங்கங்களும் இடம் கொடு பண்ணுது. இந்தாடி மரபொருளா சொல்றேன். இது எல்லாம் மீட்டு இந்த காரியத்தை திசை காமிச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தாயி நான் சபரிமலையில நல்லபடியா இது எப்படி தீக்கணுங்கிறது எனக்கு தெரியும். ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஒரு அம்மா தேவாதி என்ற கூட பிறந்தவளை கூப்பிட்டு இருந்தியா?
அம்மன் விடாது கும்பிடு, புரிஞ்சுதா?
ஆமாங்க. ஆமாங்க.
பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற நாயா. உன்ற கோரிக்கைக்கு விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. பத்தா நாளே உன்ற கோரிக்கை கூட வந்துடுறேன், போதுமா? மீட்டு கொடுக்கணும் நாயா.
ஆ பட் அம்மா பேசுங்க.
கூடாளா நட்பு கேடா போய் இன்னைக்கு பட்டிக்குள்ளார உன்னைய என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லி உன்ற இல்லத்தொட்டு முடுக்கணும்னு சொல்லி பட்டிக்குள்ளார இன்னைக்கு ஒண்ணு அரங்காத நிக்குது. ஓட்டி மகா தாயி பயப்படாத, இப்பெல்லாம் ஏமாந்த போல பொழைச்சு போட்டு இப்ப பாத்தியா எது நல்லது எது கெட்டதுன்னு இப்ப தெரிஞ்சிட்டீங்களா?
சரி. ஆமாம் சாமி. ஆமாம்.
அதெல்லாம் நீ ஒண்ணும் பயப்படாத, உனக்கு விண்ணம் போடாம உன்னை காப்பாத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரி சார்.
அதே மாதிரி அவன் எங்க மணி போடுவான் பார்த்தலாம் இரு, அவன் மொட்டிக்கட்டில் போட்டுலாம் போ, சிலதை உடைக்க முடியாது, நீ தான் புரிஞ்சுக்கோணும்.
சரி சரி.
நில்லு நில்லு நில்லு.
வாங்க.
அங்க அஞ்சு மினிப்பு உட்காந்துட்டு இருக்கிறான், ஆலா மரம் தெரியுது, ஆலா மரம் தெரியுது, அஞ்சு மினிப்பு கும்பிட்டுட்டு இருக்கிறா, கும்பிட்டியா?
சரி.
அஞ்சு மினி பண்ணிருக்கிறாங்களா பக்கத்தால?
ஆமாங்க.
அதுதான் சொல்றாங்க. ஆமாங்க சொல்லுங்க.
ஆமாம் சார்.
ஆலா மரம் கூட்டி நிக்குது.
சரி சாமி.
சைவ கற்பூராய பஞ்ச கற்பூராய
சரி சரி. ஆமாம் சார். ஆமாங்க. ஆ ஆமாங்க.
இந்தா இந்த கனி மட்டும் மாறக்கூடாது.
தனியா கையில் வாங்குங்க, பதறாம வாங்குங்க.
இந்த கனியை நல்லா சொல்லணும், புரிஞ்சுக்கணும்.
சரி சரி.
இன்னைக்கு பொழுதோடையே போகணும்.
சரி சரி சாமி.
இப்ப பூசைக்கு மலங்காட்டுல இருந்து வருவ, வருவானா?
சரி சரி. ஆ வரேன். சரி சரி சரி.
மலங்காட்டுல இருந்து வருவா, பூசையை வாங்கிட்டு நீ பூரா அங்கதான் இருப்ப.
சரி சரி.
பஞ்ச கருப்பராய, புரியுதா?
சரி சரி. சரி சரி. சரி. ம் ம்.
போய் அவன் பார்த்து இந்த கனியை வச்சு பார்த்து கருப்பு காணிக்கன்னு சொல்லி ஒரு வெள்ளை கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு போட்டு கர்மாந்தேத்து பூசிட்டு வாதாயி வந்து போதுற மாதிரி நாங்க ரெண்டு பேருமே போ வரம்போ.
சரி சரி. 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 சரி.
போயிட்டாங்க. அம்மா பதில் பேசுங்க.
தாயி பட்டிக்குள்ள நிக்கி எல்லாமே கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறியே.
பேசு.
அடுத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு நம்பி ஏமாந்து நிக்குதா ஐயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார அட பொட்டி போக இன்னைக்கு அத்தனையுமே நில உழைஞ்சு நிக்குது. காரியமும் இன்னைக்கு சேதாரமா போயிருச்சு. மரபொருளா பேசிட்டு இருக்கிறேன். இதை நல்லபடியா மீட்டு என்ற வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? இப்படிமா ஏமாந்த போல பொழைக்கிறது? ஒண்ணு பயப்படாத தாய், இந்த அப்புறமா நான் இருக்கிறனாயா உன்ற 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 பட்டிக்கு கூட வந்து நின்று அந்த சேதாரத்தை மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? ஒன்பதாம் நாளே ஒரு விட தரம் போ. போதுமா? இந்தா ஓ தயங்காது போ.